ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் பதினேழாவது சர்க்கம் பார்க்க போகிறோம். கரடிகள் மற்றும் வானரர்களை இந்த சர்க்கத்தில் தோற்றுவிக்கப் போகிறார்கள். அதை பற்றி பார்க்க போகிறோம். சப்ததச சர்க்கக. ஸ்லோகம் ஒன்று. புத்திரத்வம் து கதே விஷ்ணோ ராజ్ఞஸ்தஸ்ய மகாத்மனः உவாச்ச தேவதா சர்வா ஸ்வயம்பூர்பகவானிதம். விசால மனம் படைத்த மன்னருக்கு புதல்வனாக தோன்றுவது என்று பகவான் விஷ்ணு தீர்மானித்ததும் எல்லா தேவர்களையும் அழைத்து பிரம்மதேவர் இவ்வாறு கூறினார். ஸ்லோகம் இரண்டு. சத்யசந்தஸ்ய வீரஸ்ய சர்வேஷாம் நோ ஹிதைஷினக விஷ்ணோ சகாயான் பலினக ஸ்ருஜத்வம் காமரூபிணக. நம்முடைய நலன் விரும்பியும் வீரரும் சொல் தவறாதவருமான ஸ்ரீ விஷ்ணுவுக்கு உதவி செய்வதற்கு இஷ்டப்படி உருவம் எடுக்கக்கூடிய பலசாலிகளான உங்களை பிறப்பித்துக் கொள்ளுங்கள். ஸ்லோகம் மூன்று நான்கு. மாயாவிதச சூராம்ச வாயுவேக சமாஞ்சவே நயஞான் புத்தி சம்பன்னான் விஷ்ணு துல்லிய பராக்கிரமான் அசம்ஹார்யானுபாயஜ்ஞான் சிம்ஹசம்ஹனனான்விதான் சர்வாஸ்திரகுண சம்பன்னான் அமிர்த பிரசனானிவ. மாயை அறிந்தவர்கள், வீரர்கள், வேகத்தில் வாயுவுக்கு நிகரானவர்கள், நீதி அறிந்தவர்கள், புத்திசாலிகள், விஷ்ணுவுக்கு சமமான பராக்கிரமம் உடையவர்கள், யாரிடமும் தோல்வி அடையாதவர்கள், பல்வகையான உபாயங்களை அறிந்தவர்கள், சிங்கம் போன்ற உறுதியான சரீரம் படைத்தவர்கள், எல்லாவித அஸ்திரங்களையும் செலுத்த வல்லவர்கள், அமிர்தம் அருந்திய அமரர்களை போன்றவர்கள். ஸ்லோகம் ஐந்து ஆறு. அப்சரசு ச முக்யாசு கந்தர்வீணாம் தனுஷு ச கிண்ணரீணாம் ச காத்ரேஷு வானரீணாம் தனாஷு ச யக்ஷபன்னக கன்யாசு ருக்ஷிவித்யாதரீஷு ச ஸ்ருஜத்வம் ஹரிரூபேண புத்ராம் ஸ்துல்ய பராக்கிரமாத். இப்படியான வல்லமை படைத்தவர்களாக அப்சர, கந்தர்வ, கிண்ணர, வானர, யக்ஷ, நாக, கரடி, வித்யாதர கணிகைகளிடம் ஈடு இணையில்லாத பராக்கிரமம் கொண்ட வானர வடிவினவர்களாக பிறவி எடுங்கள். ஸ்லோகம் ஏழு. பூர்வமேவ மயா சிருஷ்டோ ஜாம்பவான் ருக்ஷ புங்கவக ஜృంభமானஸ்ய சகசா மம வக்த்ராத ஜாயத.
பிரம்மாவினுடைய ஆணையை கேட்ட அவர்கள் அதற்கு இணங்கி அவர் கூறியபடியே வானர வடிவம் கொண்ட புத்திரர்களை பெற்றெடுத்தார்கள். ஸ்லோகம் ஒன்பது. ருஷயஷ மகாத்மானக சித்த வித்யாதரோரகாः சாரணாஷ சுதான் வீரான் சஸ்ருஜூர்வனாச்சாரிணக. மகாத்மாக்களான முனிவர்கள், சித்த வித்யாதர நாக கா சாரணர்கள், காட்டுவாசிகளான வீரபுத்திரர்களை உற்பத்தி செய்தார்கள். ஸ்லோகம் பத்து. வானரேந்திரம் மகேந்திராபம் இந்திரோ வாலினமாத்மஜம் சுக்ரீவம் ஜனயாமாச தபனஸ்தபதாம் வரஹ. மகேந்திரமலை போன்றவனும் மேலாண்மை மிக்கவனுமான வாலியை இந்திரனும் ஒளி வீசுபவர்களுள் சிறந்தவரான சூரியன் சுக்ரீவனையும் பிறப்பித்தார்கள். ஸ்லோகம் பதினொன்று. ப்ருஹஸ்பதிஸ்வஜயந்தாரம் நாம மகாஹரிம் சர்வவானர முக்கியானாம் புத்திமந்தமனுத்தமம். மிக உயர்ந்தவனும் வானரத் தலைவர்களுள் அறிவிற் சிறந்தவனுமான தாரன் என்ற பெயருடைய மகா வானரத்தை ப்ருஹஸ்பதி உண்டாக்கினார். ஸ்லோகம் பன்னிரண்டு. தனதஸ்ய சுத ஸ்ரீமான் வானரோ கந்தமாதனः விஸ்வகர்மாத்வஜனயன் நலம் நாம மகாஹரிம். கந்தமாதனன் என்ற திருவளர் வானரன் குபேரனுடைய புதல்வன். நலன் என்ற பெயருடைய பெருவானரத்தை விஸ்வகர்மா தோற்றுவித்தார். ஸ்லோகம் பதிமூன்று. பாவகஸ்ய சுத ஸ்ரீமான் நீலோ அக்னி சத்ருஷ பிரபக தேஜசா யசசா வீர்யா தத்யரிச்யத வீரியவான். நெருப்பை போல் ஒளி வீசும் நீலன் அக்னியின் குமாரன். அவன் தேஜஸ், புகழ், வீரம் முதலியவற்றால் வீரம் மிகுந்த மற்ற வானரர்களை கடந்து நின்றான். ஸ்லோகம் பதினான்கு. ரூபபத்ரவின சம்பன்னா வஸ்வினோ ரூப சம்மதோ மைந்தம் ச த்விவிதம் சைவ ஜனயாமாசது ஸ்வயம். ஒரே மாதிரியான பேரழகு வாய்ந்த உருவம் கொண்ட அஸ்வினி குமாரர்கள் தங்களைப் போன்றே மைந்தன், த்விவிதன் ஆகிய இருவரையும் உண்டாக்கினார்கள். ஸ்லோகம் பதினைந்து. வருணோ ஜனயாமாச சுஷேணம் நாம வானரம் ஷரபம் ஜனயாமாச பர்ஜன்யஸ்து மகாபலம். சுஷேனன் என்ற பெயர் கொண்ட வானரத்தை வருணன் உற்பத்தி செய்தார். பர்ஜன்யன் பெரும் பலம் கொண்ட சரபனை தோற்றுவித்தார். ஸ்லோகம் பதினாறு. மாருதஸ்யாத்மஜ ஸ்ரீமான் ஹனுமான் நாம வானரக வஜ்ரசம்ஹனனோபேதோ வைனதேய சமோஜவே.
வஜ்ரம் போல் மிகவும் உறுதியான தேகமும் கருடன் போல் வேகமும் சகல நற்குணங்களும் பெற்ற அனுமான் என்ற வானரர் வாயு தேவனுடைய சொந்த பிள்ளை ஆவார். ஸ்லோகம் பதினேழு. சர்வவானர முக்கியேஷு புத்திமான் பலவானபி தே ஸ்ருஷ்டா பகு சாகஸ்ரா தசக்ரீவ வதே ரதாः. பத்து தலை கொண்ட ராவணனின் வதத்தில் மிகவும் அக்கறை கொண்ட அவர்கள், அதாவது தேவர்கள், எல்லா வானரத் தலைவர்கள் மூலம் உடல் ஆற்றலும் அறிவாற்றலும் கொண்ட ஆயிரக்கணக்கான வானரர்களை தோற்றுவித்தார்கள். ஸ்லோகம் பதினெட்டு. அப்ரமேய பலா வீரா விக்ராந்தா காமரூபிணः தே கஜ ஆசல சங்காஷா வபுஷ்மந்தோ மகாபலாக. அவர்கள் அனைவரும் ஈடில்லாத பலம் பொருந்தியவர்கள், வீரர்கள், மன உறுதி தளராதவர்கள், விரும்பிய வடிவங்களை ஏற்கக்கூடியவர்கள், யானை மற்றும் மலை சிகரம் போல் பேருருவமும் மகாபலமும் படைத்தவர்கள். ஸ்லோகம் பத்தொன்பது இருபது. ருக்ஷவானர கோபுச்சா க்ஷிப்ரமேவாபிஜக்ஜினே யஸ்ய தேவஸ்ய யத்ரூபம் வேஷோ யஸ்ய பராக்ரமः அஜாயத சமம் தேன தஸ்ய தஸ்ய ப்ருதக் ப்ருதக் கோலாங்கூலேஷு சோத்பன்னா கேச்சித் சம்மத விக்ரமாக. கரடிகள், வானரர்கள், வாலில்லா குரங்குகள் எல்லாம் தாமதமில்லாமல் குட்டிகளை ஈன்றெடுத்தன. உற்பத்திக்கு காரணமான தேவனுக்கு உள்ள வடிவம், தோற்றம், பராக்கிரமம் கொண்ட வானரர்கள் தனித்தனியே அதே மாதிரியாக தோன்றினார்கள். வாலில்லா குரங்குகள் வயிற்றில் பிறந்த தேவர்கள் மற்றவைகளைக் காட்டிலும் சற்று கூடுதலான பராக்கிரமம் கொண்டிருந்தார்கள். ஸ்லோகம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு. ருக்ஷேஷு ச ததா ஜாதா வானர கிண்ணரேஷு ச தேவா மகர்ஷி கந்தர்வாஸ்தார்க்ஷ்யா யக்ஷா யசஸ்வினः நாகா கிம் புருஷாश्चैव சித்தவித்யாதரோரகாः பகவோ ஜனயாமாசு ஹிருஷ்டாஸ்தத்ர சஹஸ்ரஷः. கரடிகளிடமும் கின்னர பெண்களிடமும் வானரர்கள் தோன்றினார்கள். மனம் நிறைந்த தேவதை, மகரிஷி, கந்தர்வர், பறவை, யக்ஷர், திசைக்களிறு, கிம்புருஷர், சித்தர், வித்யாதரர், வாசுகி முதலான சர்ப்பங்கள் ஆகிய பல இனத்தினரும் ஆயிரக்கணக்கில் வானரர்களை உற்பத்தி செய்தார்கள். ஸ்லோகம் இருபத்தி மூன்று. சாரணாசசுதான் வீரான் சஸ்ருஜுர்வனச்சாரிணக வானரான் சுமகாகாயான் சர்வான் வைவனச்சாரிணக.
காட்டில் வசிக்கும் சாரணர்கள் பேருருவம் கொண்ட வீரர்களான வானர புத்திரர்களை உண்டாக்கினார்கள். காட்டில் கிடைப்பதையே உணவாக கொள்பவர்கள் அவர்கள். ஸ்லோகம் இருபத்தி நான்கு. அப்சரசு ச முக்யாசு ததா வித்யாதரீஷு ச நாககன்யாசு ச ததா கந்தர்வீணாம் தனோஷு ச. முக்கியமான அப்சரசுகளும் வித்யாதர நாக கந்தர்வ பெண்களின் உடலிலிருந்தும் வானரர்கள் தோன்றினார்கள். ஸ்லோகம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. காமரூபலோபேதா யதா காமம் விசாரிணக சிம்ஹசார்தூல சத்ருஷா தர்பேன ச பலேன ச शिलप्रहरणा सर्वे सर्वे पादपयोधिनः नखदंष्ट्रायुधा सर्वे सर्वे சர்வாஸ்திரகோவிதாக. விரும்பிய வடிவத்தையும் ஆற்றலையும் எடுக்கக்கூடியவர்கள். மனம் போனபடி தடையில்லாமல் திரிந்து கொண்டிருப்பவர்கள். செருக்கினாலும் பலத்தினாலும் சிங்கம் புலிக்கு ஒப்பானவர்கள். பெரும் பாறைகளை பெயர்த்து எறியக்கூடியவர்கள். மரங்களை பிடுங்கி வீசக்கூடியவர்கள். நகங்களையும் பற்களையும் ஆயுதங்களாக கொண்டவர்கள். எல்லா வகையான அஸ்திர பிரயோகத்திலும் நிபுணர்கள். ஸ்லோகம் இருபத்தி ஏழு. விசாலயேயோ சைலேந்திரான் பேதயேயோ ஸ்திரான் த்ருமான் க்ஷோபயேயுஷ்ய வேகேன சமுத்திரம் சரிதாம் பதிம். பெரிய பர்வதங்களை அசைத்து பார்க்கக்கூடியவர்கள். ஆணிவேரோடிய மரங்களையும் முறித்து தள்ளுபவர்கள். தமது வேகத்தினால் நதிகளின் நாயகனான சமுத்திரத்தையும் தடுக்க வல்லவர்கள். ஸ்லோகம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. தாரயேயுக்ஷிதிம் பத்பியாம் மாப்ளவேயுர்மகார்ணவான் நபஸ்தலம் விஷேயுஷ்ய கிருஹ்ணியூரபி சோயதான் கிருஹ்ணியுரபி மாதங்கான் மத்தான் பிரவரஜதோ வனே நர்தமானாஷ நாதேன பாதயேயுர்விஹங்கமான். தமது கால்களால் பூமியை பிளப்பார்கள். பெருங்கடலையும் நீந்திச் செல்வார்கள். வானமண்டலத்தில் புகுந்து மேகங்களையும் கைப்பற்றுவார்கள். காற்றில் மதம் கொண்டு திரியும் யானைகளையும் அடக்குவார்கள். ஆகாயத்தில் பெருங்கூச்சலிட்டு கொண்டு பறந்து செல்லும் பறவைகளை தமது பேரிரைச்சலால் கீழே வீழ்த்துவார்கள். ஸ்லோகம் முப்பது. ஈத்ருஷானாம் பிரசூதானி ஹரிணாம் காமரூபிணாம் சதம் சதசகஸ்ராணி யூதபானாம் மகாத்மனாம். இப்படிப்பட்ட பேராற்றல் படைத்த விருப்பம் போல் உருவம் எடுக்கக்கூடிய வானரத் தலைவர்களுக்கு ஆயிரக்கணக்கில் குட்டிகள் பிறந்தன. ஸ்லோகம் முப்பத்தி ஒன்று.
தே பிரதானேஷு யூதேஷு ஹரிணாம் ஹரியூதபாः பபுவுர்யூதபஸ்ரேஷ்டா வீராம்ஷா ஜனயன் ஹரேன். முக்கியமான வானரப் படைத்தலைவர்களிடம் உத்தமமான வானர வீரர்கள் உண்டானார்கள். படை வீரர்களும் வானரர்களை பெற்றார்கள். ஸ்லோகம் முப்பத்தி இரண்டு. அந்யே ருக்ஷவத பிரசாதான் அனுபதஸ்து சகஸ்ரசக அந்யே நானாவிதான் சைலான் பேஜிரே கானனானி ச. கரடிகளிடம் தோன்றிய ஆயிரக்கணக்கானோர் மலை சிகரங்களில் வசிக்கத் தொடங்கினார்கள். மற்றும் பலர் பல இடங்களிலும் இருந்த காடு மலைகளில் வாழ்ந்து வந்தார்கள். ஸ்லோகம் முப்பத்தி மூன்று. சூரியபுத்திரம் ச சுக்ரீவம் சக்ரபுத்திரம் ச வாலினம் பிராதராவுபதஸ்துஸ்தே சர்வே ச ஹரியூதபாக. சகோதரர்களாக தோன்றிய சூரியமைனன் சுக்ரீவனுக்கும் இந்திரன் புதல்வன் வாலிக்கும் எல்லா வானரத் தலைவர்களும் சேவை செய்து வந்தார்கள். ஸ்லோகம் முப்பத்தி நான்கு. நலம் நீலம் ஹனுமந்தம் அன்யாம்ச ஹரியூதபான் தே தார்க்ஷ்யபல சம்பன்னா சர்வே யுத்த விஷாரதாக. நலன், நீலன், அனுமான் மற்றும் உள்ள வானர வீரர்கள் எல்லோரும் கருடனுக்கு நிகரான ஆற்றலும் போர்க்கலையில் நிபுணத்துவமும் பெற்றவர்கள். ஸ்லோகம் முப்பத்தி ஐந்து. விஷரந்தோர்தயன் தர்பாத் சிம்ஹவ்யாக்ரமஹோரகான் தாம்ஷ சர்வான் மகாபாகுர் வாலி விபுல விக்ரமக. அவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் போது எதிர்படும் சிங்கம், புலி, மகா சர்ப்பங்களை தம் பராக்கிரம செருக்கினால் தொல்லைப்படுத்தினார்கள். அவர்கள் அனைவரிலும் பெருந்தோளனான வாலி எல்லையில்லாத ஆற்றல் படைத்தனவாக இருந்தான். ஸ்லோகம் முப்பத்தி ஆறு. ஜுகோபபுஜவீர்யேண ருக்ஷகோபுட்ச வானரான் தைரியம் பிருத்திவி சூரைஹ சபர்வத வனார்ணவா கீர்ணா விவித சம்ஸ்தானை நானாவ்யஞ்சனலக்ஷணைஹ. அவன் தன்னுடைய தோள் வலிமையால் கரடி, வாலில்லா குரங்கு, வானரர்களை காப்பாற்றி வந்தான். பலவிதமான உருவத் தோற்றங்களை கொண்ட இப்படிப்பட்ட சூரர்களால் காடு, மலை, கடல் சூழ்ந்த இப்பூமண்டல பற்பல இடங்களிலும் நிரம்பியதாய் இருந்தது. ஸ்லோகம் முப்பத்தி ஏழு. தைர்மேகவிருத்தாச்சலகூட்டகல்பே மகாபலே வானரயூதபாலைः பபுவ பூர்பீமசரீரரூபைः சமாவ்ருதா ராம சகாய ஹேதோஹ.
ராமபிரானுக்கு உதவி செய்வதற்காக தோன்றியவர்களும் மேகக்கூட்டம் மலை சிகரம் போல் உருவமும் மகாபலமும் பெரிய சரீரமும் பெற்று விளங்கியவர்களுமான வானரப் படைத்தலைவர்களால் இம்மண்ணுலகம் நிரம்பி வழிந்தது. இவ்வாறாக பாலகாண்டத்தில் பதினேழாவது சர்க்கத்தில் வானர மற்றும் கரடி படைப்புகளை பற்றி வால்மீகி கூறுகிறார். ஸ்ரீ ஹரியே நமக. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கே ஜெய்.